தலைவா நீ எழுந்து வா, தலைவா நீ எழுந்து வா, கோடான கோடி ரசிகர் பட்டாளம் உனக்கு இங்கே தான் இருக்கு. தலைவா நீ எழுந்து வா, தலைவா நீங்கள் விரைவில் குணமடைஞ்சு வரணும். எங்களுக்கு கோடி படத்துக்கு மேலே தான் நடிக்கணும். நாங்கள் கொடி பிடிச்சி அதை நாங்கள் பார்க்கணும். தலைவா தலைவா நீங்கள் விரைவில் குணமடைஞ்சு வரணும். கோடி மேலே கோடியை தான் குவிக்கணும். அதை நாங்கள் பார்த்து பார்த்து ரசித்து தான் சிரிக்கணும். வேட்டையனு ஏ ஏ வேட்டையனு ஏ வேட்டையனு படம் தானே வருது. அதை நீங்கள் தேட்டரில் தான் பார்க்கணும் வந்து. கூலி படமும் நிற்கிதே தலைவா, அதை நீங்கள் வந்து தானே நடிக்கணும் மெதுவா. தலைவா எழுந்து வா, உந்த நடிப்பால் மிரட்டவா, தலைவா நீ எழுந்து வா. விரைவில் தலைவர் அவர்கள் வந்து குணமடைஞ்சு வீடு திரும்ப எல்லாம் வல்ல இறைவனை நம்ம பிரார்த்திப்போம். தலைவர் ஃபேன்ஸ் நீங்களும் எல்லாருமே வந்து தலைவருக்காக ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி ப்ரே பண்ணிக்கோங்க. தலைவர் வருவார், இந்த சினி ஃபீல்டை ஆள்வார், அதில் மாற்றமே கிடையாது. தலைவர் ஃபேன்ஸ் நீங்களும் ரெடி ஆகிக்கோங்க. தலைவர் கண்டிப்பாக மாசாக கெத்தாக வருவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தலைவர் ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் தலைவருக்காக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தலைவர் நலமுடன் வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க தலைவர், வளர்க தலைவர். நன்றி.